ஓம் வாராகி அன்னையை போற்றி. வாராகி அன்னையின் அருளோடு இந்த பதிவை நான் தொடர்றேங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நமக்கு கடன் சீக்கிரம் அடைய, புது வீடு கட்டுறதுக்கு, வருமானம் அதிகரிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், கடன் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்டது, நிலம் சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்தையுமே நினைக்கிறது இந்த செவ்வாய் பகவான் தான். இவரை நினச்சிக்கிட்டு செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு பல மடங்கு கைமேல் பலனை கொடுக்கும். சொந்த வீடு கட்டணும், கடன் சீக்கிரம் கரையணும்னு நினைக்கிறவங்க, பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய சரியான நோக்கத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. சீக்கிரமாக நிறைவேறிடும். செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் துவரம்பருப்பு. அதனால் இந்த பரிகாரத்துக்கு துவரம்பருப்பு புதுசாக வாங்கிக்கோங்க. ஒரு அரை கிலோ துவரம்பருப்பு இருந்தாலும் போதும். இந்த பரிகாரத்துக்கு ஒரு சின்ன துண்டு பட்டையை எடுத்துக்கோங்க. அந்த பட்டை துண்டில் சிகப்பு நிற பேனா, ஸ்கெட்ச் இல்லை மார்க்கர் எதுவாவது பயன்படுத்தி 999ZH, 99ZH, 9ZH மேலே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை நீங்கள் எழுதிடணும். கண்டிப்பாக இதுக்கு சிகப்பு நிற மார்க்கர் இல்லை ஸ்கெட்ச் தான் பயன்படுத்தணுங்க. இதில் எழுதும் அளவுக்கு பட்டை துண்டு வந்து கொஞ்சம் நீளமாக எடுத்துக்கோங்க. இந்த பட்டைத்துண்டு வந்து ரொம்ப மிக சிறந்தது. ஏன்னா நிறைய பரிகாரத்தில் இந்த பட்டை வந்து பயன்படுது. அவ்வளோ சிறப்பான ஒரு விஷயந்தான் இந்த பட்டையில் நிறையவே அடங்கியிருக்கு. துவரம் பருப்பு கொட்டை ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பட்டையில் எழுதியிருக்கோம் இல்லையா, அந்த பட்டையை நீங்கள் துவரம்பருப்பு டப்பாவோட அடியில் வச்சிடணும். அதுக்கு மேலே நீங்கள் துவரம்பருப்பை கொட்டி மூடி வச்சிடணும். இந்த துவரம்பருப்பை நீங்கள் டெய்லியுமே சமையலுக்கு பயன்படுத்தலாம். இந்த பட்டை துண்டை துவரம்பருப்பு டப்பாவில் வைக்கும் பொழுது உங்களுடைய கோரிக்கை என்னவோ அது சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கோங்க.
சொந்த வீடு கட்ட, சொந்த நிலம் வாங்க, வருமானத்தில் தடை, கடன் திருப்பி கொடுப்பதில் தடை, இப்படி எந்த தடை உங்களுக்கு முதல்ல உடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சி இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
முருகப்பெருமானை மனசில் நினச்சிக்கோங்க. செவ்வாய் பகவானையும் மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் கஷ்டத்திற்கு கருணை காட்டணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நைட்டு 9 மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணிக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இந்த பழைய பட்டையை எப்போதும் மாற்றுவது மாதம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் பழைய பட்டை துண்டை எடுத்துட்டு புதிய பட்டை துண்டை வைக்கலாம். ஒரு மாதம் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு பரிகாரத்தின் மீது நம்பிக்கை வர அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். மாதா மாதம் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அது நிச்சயமாக நிறைவேறும். செவ்வாய் பகவானின் அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அன்னையின் அருள் உங்களுக்கு எப்பொழுதும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி.